கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளின் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கின்றேன். உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். உலக அளவிலே, இந்திய அளவில் மாத்திரமல்ல, உலக அளவிலேயே சிறுமையும் எளிமையுமானவர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சிறுமையும் எளிமையுமானவர்களை அவர்கள் சிறுமையிலிருந்து தூக்கிவிடும்படியாய், எளிமையிலிருந்து உயர்த்தும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்களிடத்திலே சிறுமையும் எளிமையுமானவர்கள் நியாயத்திற்காக வருகிற பொழுது நீதியாய் நியாயம் தீருங்கள். பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி என்று சொல்லி நீங்கள் நியாயம் தீர்த்து விடாதிருங்கள். இயேசு கிறிஸ்து நீதிபரர். அவர் கையிலே ஆயுதங்கள் இல்லை, கனிவான தோற்றம் உள்ளவர். வார்த்தைகளினாலே இந்த உலகத்தை உருவாக்கினவர், வார்த்தைகளினாலே இன்றைக்கும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறவர். அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் வீணாய் போனதில்லை. எனவே உங்களிடத்தில் சிறுமையும் எளிமையுமானவர்கள் வருவார்களானால் நீதியாய் நியாயம் செய்யுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காமல் ஆண்டவரிடத்தில் வருகிற பொழுது கர்த்தராகிய நீங்கள் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை வாக்கு கொடுத்திருக்கீங்களாப்பா. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் தங்களிடத்திலே வருகிற எளியவர்கள் சிறுமையானவர்களுக்கு நீதி நியாயம் செய்வார்களாக, நியாயங்களை புரட்டி போடாதிருப்பார்களாக. இயேசு கிறிஸ்து எப்படி நீதிபரராய் நியாயாதிபதியாய் இருந்தாரோ அதே போல கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நீதிபரராய் நியாயாதிபதிகளாய் வாழ உதவி செய்யும். அவர்கள் உள்ளத்திலே பேசும் வசனம் கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.